ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். அருயிரன்பர் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுவர, அருயிரன்பரையே எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுவர, அனுதினமோ வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. அனுதினமோ வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே இதே கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆர்ப்பரிப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆர்ப்பரிப்போம். எத்தனையோ பரிசோ மறைந்தே மகிமை சேர்த்தனரே பூரணமா, எத்தனையோ பரிசோ தகள் மறைந்தே மகிமை சேர்த்தனரே பூரணமா, காத்தனரே கர்த்தரெமை கருணையினால் துய சேவை செய்ய, காத்தனரே கர்த்தரெமை கருணையினால் துய சேவை செய்ய, கிருபையிதே இதே கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே, ஆக மகிழ்ந்து நாம் ஆர்ப்பரிப்போம்.
போ. அன்பின் அகலமும் நீளமும் உயரமும் ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். அன்பின் அகலமும் நீளமும் உயரமும் ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்து நிறுத்தி அவர் சுதராய். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்து நிறுத்தின் அவர் கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே. தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நான் பெற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீ பெற்றிடவே. விசுவாசத்தில் நிலைத்திடுவோம், அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திடுவோம், அசையாது அழைப்பினை காத்து கொள்வோம். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே. தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆவியும் மணவாட்டியும் அவளுடன் வாரும் என்றழைக்கின்றாரே, வாரும் என்றே. ஆவியும் மணவாட்டியும் அவளுடன் வாரும் என்றழைக்கின்றாரே, வாரும் என்றே. சீயோனே நீ பாருனக்காய் நாயகன் இயேசுதாம் வெளிப்படுவார். சீயோனே நீ பாருனக்காய் நாயகன் இயேசுதாம் வெளிப்படுவார். கிருபையிதே தேவ கிருபை, கிருபையிதே தேவ கிருபையிதே. தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையோ வைத்தியராய். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையோ வைத்தியராய். இயேசுவல்லால் சார்ந்திடவோ ஈகமதில் வேறெமக்காரும். இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையோ வைத்தியராய். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்த வியாதியும் வேதனையோ வைத்தியராய். இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். Hallelujah. Praise God. Praise God. டிவியில் நியூஸ் ஏதாவது பார்த்துவிட்டு இந்த உலகத்துக்கு என்னதான் ஆகப் போகிறதோ என நினைத்து நீங்கள் கவலைப்பட்டதுண்டா? துயர சம்பவங்கள் எதிர்பாராமல் திடீரென்று நடைபெறுவதால் நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை எந்த மனிதனாலும் துல்லியமாக கணிக்க முடியாது. நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்சம் காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போலிருக்கிறதே. யாக்கோபு நான்கு பதினான்கு. ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று ஆண்டவருக்கு நன்றாகவே தெரியும். ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ கால முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலைக்கும் எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் செய்வேன் என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்திலும் நம்முடைய நாட்களில் நடங்கிற பயங்கரமான சம்பவங்களை பற்றி வெகு காலத்துக்கு முன்பே பைபிள் முன்னறிவித்தது. அது மட்டுமல்ல, சீக்கிரத்தில் நிறைவேறப் போகிற அருமையான காரியங்களை பற்றியும் அது முன்னறிவித்தது. கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்தி செல்ல மாட்டோம் என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். ஏனென்றால் கர்த்தர் தாமே உரத்த கட்டளையோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவனுடைய எக்காள சத்தத்தோடும் பரலோகத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதன் பின்பு உயிரோடு இருக்கிற நாம் அவர்களோடே கூட மேகங்களில் எடுத்துக் கொள்ளப்பட்டு ஆகாயத்தில் கர்த்தரை சந்திக்கும்படிக்கு நாங்கள் கர்த்தருடனே கூட என்றென்றைக்கும் இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினைந்து பதினெட்டு வரை. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு. ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு ஐந்து. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. மத்தேயு இருபத்தி நான்கு ஆறு. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். மத்தேயு இருபத்தி நான்கு எட்டு. அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். மத்தேயு இருபத்தி நான்கு ஒன்பது. அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரையொருவர் காட்டி கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு பத்து. அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு பதினொன்று. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். மத்தேயு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று. ஆனால் நீங்கள் இதை கவனியுங்கள், கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும். மக்கள் சுயநலவாதிகளாகவும் பணப்பிரியர்களாகவும் பெருமையடிப்பவர்களாகவும் துஷ்பிரயோகம் செய்பவர்களாகவும் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் நன்றியற்றவர்களாகவும் பரிசுத்தமற்றவர்களாகவும் அன்பு இல்லாதவர்களாகவும் மன்னிக்காதவர்களாகவும் அவதூறு செய்பவர்களாகவும் சுய கட்டுப்பாடு இல்லாதவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் நன்மையை விரும்பாதவர்களாகவும் துரோகிகளாகவும் துணிச்சலானவர்களாகவும் கர்வமுள்ளவர்களாகவும் தேவனை விட இன்பத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் வல்லமையை மறுப்பவர்களாகவும் இருப்பார்கள். அத்தகையவர்களுடன் எந்த தொடர்பும் கொள்ளாதீர்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஒன்று முதல் ஐந்து வரை. கர்த்தருடைய வருகைக்கு முந்தைய காலத்தில் உலகத்தில் இருந்த நிலைமைகளை பற்றி நமக்கு இந்த வசனங்கள் தீர்க்கமாக சொல்கின்றன.
ஜலப்பிரளயத்துக்கு முந்தைய நாட்களில் நோவா பேழைக்குள் நுழைந்த நாள் வரை ஜனங்கள் சாப்பிட்டு குடித்து திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் அடித்து செல்லும் வரை என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. மனுஷகுமாரன் வரும்போதும் அப்படியே செய்தார்கள். மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை. இயேசுவின் உவமையில் வரும் ஐந்து முட்டாள் கன்னிகைகளைப் போல நாம் இருக்கக்கூடாது. அவர்கள் மணமகனை சந்திக்க சென்றார்கள், ஆனால் அவர்களின் விளக்குகளில் எண்ணெய் இல்லை. அப்போஸ்தலன் பவுலின் வார்த்தைகளில் நாம் எப்போதும் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையும் மகாதேவனும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான பிரசன்னத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு. ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.